வேண்டும் வரம் தருபவளே அம்மா முத்தார அம்மா. ஆயிரங்கண் உள்ளவளே, ஆபத்திலே காப்பவளே அம்மா முத்தார அம்மா.
தைக்காவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோயிலின் அருள் தரும் மணியோசை. நேரம் காலை 6 மணி.
இன்று ஜனவரி மாதம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை.
குரோதி வருடம் தட்சிணாயனம் மார்கழி மாதம் 22ஆம் தேதி மேல் நோக்கு நாள். திதி மாலை 6:23 மணி வரை சப்தமி, பின்பு வளர்பிறை அஷ்டமி. நட்சத்திரம் மாலை 7:06 மணி வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. இன்று திங்கட்கிழமை, சந்திர பகவானுக்கு உகந்த நாள். மன வலிமை அதிகரிக்க, லாப வருமானம் கிடைக்க, உடல் ஆரோக்கியம் அதிகரிக்க, சங்கடங்கள் தீர, விரோதம் வியாதி இல்லாதிருக்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக தினமும் சந்திர பகவானை வணங்குவோம். இதோ சந்திர பகவானுக்கு உரிய பாடல்.
சூரியனுக்கு தென்கிழக்கில் சதுரமான ஆசனமிட்டு சுபக்கிரகமாய் அமர்ந்திருக்கும் சுந்தர முகத்தோனே.